அரசியலே பேசாத ஒரு மாநாடு, திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசிய ஒரு மாநாடு, தொண்டர்களை வந்து இந்த மாதிரி தூக்கி போட்ட ஒரு மாநாடு, 1.5 மணி நேரத்தில் முடிக்கப்பட்ட ஒரு மாநாடு, தீர்மானங்களே வாசிக்கப்படாத ஒரு மாநாடு, இறந்தவர்களுக்காக ஒரு இரங்கல் செய்தி கூட வாசிக்கல அப்படி ஒரு மாநாடுன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது.
அங்கிள்னு தகாத வார்த்தையா?
எதுக்கு சொல்லணும் அதை? என்ன தேவை இருக்குது அந்த வார்த்தையை பயன்படுத்த தேவை?
சரி, அப்பான்னு சொல்றதுக்கான தேவை என்ன?
அது அதுக்கு கவுண்டர் அட்டாக் ஆகுது.
அப்ப அப்பான்னு பிராண்டிங் பண்றதுக்கான யாராவது விரும்பி ஒரு அப்பான்னு கூப்பிட்டு நீங்க பாத்துருக்கீங்களா? அவர் அந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி யாராவது அவர் அப்பான்னு கூப்பிட்டு நீங்க பாத்துருக்கீங்களா? மீடியால தானே இருக்கீங்க, யாராவது அப்பான்னு கூப்பிட்டு பாத்துருக்கீங்களா? கிடையாது. அப்ப அவர் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அதை பிராண்டிங் பண்றாரு. அப்ப திட்டமிட்டு எங்கள் தலைவர் வந்து அவருடைய பாணியில தான் அரசியலை முன்னெடுப்பார். ராகுல் காந்தி பேரணி போறாரு அப்படின்றதுக்காக நாங்களும் பேரணி போனோம்.
அமைதியா இருக்காங்க.
மு க ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு போறாருன்றதுக்காக நாங்களும் வெளிநாட்டுக்கு போகணும்.
இல்லை, குறைந்தபட்சம் உங்க எதிர்ப்பு என்னன்றது வேணும்ல, உங்க எதிர்ப்பு என்னன்றது எனக்கு வேணும்ல.
உங்களுக்கு அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாமே.
எந்த வகையில் எந்த வடிவத்தில் எதிர்ப்பை காட்டுறீங்க?
ஏன் எல்லா பிரச்சனைகளுக்கும் அறிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு, தீர்மானங்கள் நிறைவேற்றுறோம்.
அறிக்கையை வச்சு என்ன சார் பண்ணுவீங்க?
அன்னைக்கு தலைவர் கச்சத்தீவை பத்தி பேசினார், பாஜக கச்சத்தீவை பத்தி பேசிச்சா, அதுக்கப்புறம் திமுக பேசிச்சா? இன்னைக்கு எங்க தலைவர் பேசுறாரு. இன்றைக்கு இலங்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கச்சத்தீவை பத்தி, நேரில் போய் பாக்குறாங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்களே அவங்க.
அதுதான், அதுக்கு யார் பதில் சொல்லணும்? அப்போ அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்றப்போ யார் பதில் சொல்லணும்? ஆக்கப்பூர்வமாக அரசியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ எந்த வகையில நம்ம அதை வந்து செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யும். ஏன் இவங்க செய்யல? அப்ப அந்த அதிர்வலையை நாங்கள் உண்டாக்கும் போது அதை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை இவங்க செய்ய முடியலன்னா எதுக்கு ஆட்சியில் இருக்கிறான்? தேர்தல் வாக்குறுதி 99% நிறைவேற்றி விட்டோம், 95%, 90% அப்படின்னாங்க. இப்போ சமீபத்தில் வந்திருக்குது 354 வாக்குறுதிகள் என்னவோ நிறைவேற்றி இருக்கிறோம், 505 சொல்லி. ஏன் குறைஞ்சிக்கிட்டே வருது? இது அப்பா பண்ற வேலையா?
முதல்வர் அப்பான்னு சொல்றது உங்களுக்கு பிராண்டிங்கா இருக்கு அப்படி சொல்ற.
அன்பின் அடிப்படையில தாய்மாமான்னு சொல்றது வேற.
அப்ப அப்பான்னு கூப்பிடுறது அன்பின் அடிப்படையில் கூப்பிடலையா அவங்க?
அதை தான் சொல்றேன்.
எப்படி எந்த அளவுகோலை வச்சு அளக்குறீங்க நீங்க?
அவர் வீடியோ போறதுக்கு முன்னாடி யாராவது அப்பான்னு கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
இப்போ நீங்க தாய்மாமன் சொல்றது மாதிரி யார் சொன்னது?
வாங்க காட்டுறேன் நான். எஜுகேஷன் அவார்ட்ஸ் எடுத்து பாருங்க, கடந்த ஆண்டுகள் எடுத்து பாருங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது. அண்ணாமலை அவர் பேசுறாரு, இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது. அதே அண்ணாமலை எடப்பாடி என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? எடப்பாடி அவர்களை பார்த்து நாங்க மிக தெளிவான நோக்கத்தோட பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க நோக்கத்துல இவங்க எங்களை பார்த்து வர கொள்கை தெரியுமா கொள்கை தெரியுமான்னு கேட்கறாங்க. முதல்ல அவங்களுக்கு எந்த நோக்கத்துல வந்திருக்காங்க ஞாபகம் இருக்குதா? நீங்க வந்த நோக்கம் ஞாபகம் இல்லாம நீங்க யார் யாரையும் எதிர்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாரையும்?
அவங்க கேள்வி நியாயம் தானே. இப்போ மாநாட்டில் கூட கொள்கை பற்றியான விளக்கம் எதுவுமே கொடுக்கல விஜய் அவர்கள்.
எங்க முதல் மாநாட்டிலேயே அவ்வளவு தூரம் கொள்கையை பற்றி விளக்கியாச்சு.
தாவேக்காவினுடைய இந்த நீங்க சொன்னது போல நான் சரியான பாதையில பயணிக்கிறோம்னா ஒரு கூட்டணி இல்லை, யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நீங்க ஈஸியாக நீங்க விமர்சனம் வர மாதிரி திமுக பி டீம் வேலையுமே பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் நீங்க சொல்லவே முடியாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன். வழக்கம் போல விமர்சனத்திலிருந்தே ஆரம்பிப்போம். அரசியலே பேசாத ஒரு மாநாடு, திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசிய ஒரு மாநாடு, தொண்டர்களை வந்து ஏதோ பந்து மாதிரி தூக்கி போட்ட ஒரு மாநாடு, 1.5 மணி நேரத்தில் முடிக்கப்பட்ட ஒரு மாநாடு, தீர்மானங்களே வாசிக்கப்படாத ஒரு மாநாடு, இறந்தவர்களுக்காக ஒரு இரங்கல் செய்தி கூட வாசிக்கல, அப்படி ஒரு மாநாடுன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
எவ்வளோ அருமையாக அந்த திமுகவிலேருந்து என்னென்னலாம் நரேட்டிவ்ஸை கொண்டு வராங்களோ அதை அழகாக லிஸ்ட்டு போட்டு சொன்னீங்க பாருங்க. இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் இருக்கும்பொழுது தான் மக்கள்கிட்ட வந்து உண்மையை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா அவ்வளவு தூரம் திமுக செய்யக்கூடிய ஆட்சியையும் அவல நிலையையும் மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்றதையும் இந்த ஒன்றிய பாஜக என்ன மாதிரியான ஒரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் மாநாட்டில் மிக தெளிவாக எடுத்து சொல்லி, இவங்க ரெண்டு பேரும் நம்ம இதனால தான் எதிர்க்கிறோம், இவங்க கிட்ட ஆட்சி அதிகாரத்தை விட்டு வைக்கக்கூடாது, நம்ம ஒரு மக்களாட்சியை அமைக்கணும்னு சொல்லி பேசும்போது அதை தவிர்த்து விட்டு நீங்கள் சொன்னது போல லிஸ்ட் அவுட் பண்ணீங்க பார்த்தீங்களா, இது போல நரேட்டிவ்ஸ் எல்லாம் செட் பண்ணி அதற்கு வீடியோ காலை செட் பண்ணி அதற்கு சில பேரை பேச வைத்து போலி கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வச்சு நிறைய வேலைகள் பார்த்து அந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை திசை திருப்புவதற்கு எந்த அளவிற்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த லிஸ்ட் அவுட்லேயே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இந்த பவுன்சர்கள் தாக்குறது அதெல்லாம் கூட நம்ம பேசலாம். அது பேச வேண்டிய அளவு பெரிய சப்ஜெக்டாக கூட நான் அதை பார்க்கல. ஆனால் ஒரு சில கண்டனங்கள் அதில் இருக்குது. ஆனாலும் மாநாட்டில் விஜய் என்ன அப்படி அரசியல் பேசினார், என்ன மக்களுடைய பிரச்சனை அட்ரஸ் பண்ணாருன்னு ஒரு கேள்வி தொடர்ச்சியாக வைக்கிறாங்கல்ல. ஏன்னா அந்த டைமில் தான் வந்து அஜித்குமாரோடைய பிரச்சனை நீங்கள் நேரில் கூட கூப்பிட்டு வச்சு இது பண்ணீங்க, அது ஓகே. கவின்குமார் பிரச்சனையை வாயை திறக்கல, மதுரையில் நடத்தணும், கவின்குமார் பற்றி பேசினா சாதி ரீதியான பிரச்சனை வரும்னு விஜய் யோசிச்சாரா? இல்லை முக்கியமான பிரச்சனை. ஏன்னா அந்த டைம் நிறைய பீகாரில் 65 லட்சம் வாக்காளருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து 30 நாளில் வந்து பிரதமரையும் முதல்வரையும் வந்து நீக்கலான்ற மாதிரி பிரச்சனை நிறைய போயிட்டு இருந்துச்சு. இல்லை, எதுவுமே அட்ரஸ் பண்ணாம வெறும் திமுக எதிராக பேசுனீங்க. ஏன்னா முதல் மாநாட்டில் என்ன பேசுனீங்களோ அதே சப்ஜெக்ட் தான் இருந்துச்சுன்ற விமர்சனமும் இருக்குல்ல. ஏன் இப்படி பேச வேண்டிய தேவை இருந்துச்சு?
இல்லை, அப்படி நம்ம அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இன்றைக்கு மாநாடை பொறுத்த வரைக்கும் மிகச்சரியாக சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கு வந்து கவின்குமாரோட விஷயத்தை பேசாமல் தவிர்த்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த மாநாட்டு மேடையில் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அந்த தீர்மானம் வெளியாக இருக்குது, நீங்கள் பார்த்தா தெரியும். அதில் வந்து நம்ம மாநில அரசை கண்டித்து அதற்கு எதிராக வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும், ஆணவ படுகொலைக்காக ஒட்டுமொத்தமாக அதற்கான சிறப்பு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு நம்ம கண்டித்து அதற்கான தீர்மானம் எல்லாமே மாநாட்டை நிறைவேற்றுறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டுருந்துச்சு. பட் ஆனால் ஒரு சில நேர சூழலின் காலமாக அதை வந்து நம்ம மாநாட்டில் நிறைவேற்ற முடியாமல் அதை நம்ம வெளியிட்டோம், அஃபீஷியலாகவே அதை வெளியிட்டோம். இங்கே பேசக்கூடாது, அவாய்ட் பண்ணணும், செலக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணணும், இல்லை வந்து இன்றைக்கு வந்து ஒரு சாதி அரசியல் பண்ணணும், ஒரு மதவாத அரசியல் பண்ணணுன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அதை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி விருது வழங்கக்கூடிய விழாவில் வந்து அந்த நாங்குநேரி மாணவரை கூட்டிட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. கேஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறதா அன்றைக்கு அந்த மாணவனை வந்து நாங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ்க்கோ மத பாலிடிக்ஸ்க்குள்ளேயோ தவெக என்றைக்குமே இருக்காது. மக்களோட மக்களாக மக்களுக்கான விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பட் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து இந்த வாக்காளர்கள் வந்து தேர்தல் வந்து முறைகேடாக அந்த வாக்காளர் திருட்டு நடப்பதாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சட்டங்கள் புது சட்டங்கள் கொண்டு வருவதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே முதல்ல வந்து தீர அதை வந்து ஆராயணும். அது என்ன மாதிரியான சட்டமாக இருக்கிறது, அந்த சட்டத்தினால வந்து என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தீர ஆராய்ந்து அதற்கு என்ன சொல்யூஷன் சொல்றீங்க முதல்ல சொல்லுங்க. இப்போ நீங்க வந்து ஒரு அட்ரஸ் பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, வெறுமனே அட்ரஸ் மட்டும் பண்ணிட்டு போயிட்டா போதுமா?
இல்லை விஜயோடைய நண்பர் ராகுல் வந்து அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு, பேரணி நடத்திட்டு இருக்காரு, மிகப்பெரிய அளவில் பிரச்சாரமாக முன்னெடுத்துட்டு இருக்காருல்ல.
இல்ல கண்டனம் மட்டும் தெரிவிச்சிட்டா போதுமா?
அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் சப்போர்ட் என்னன்றது
அதுதான் இதுதான் வந்து நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். ஏன்னா இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த வாக்கு திருட்டை பற்றி பேசுறாரு, பேரணி நடத்துறாரு, இதை ஏன் வந்து பேசல, இதை ஏன் பேசலன்னு கேட்கக்கூடிய ஊடகங்கள் இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாக்கு வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க, ராகுல் காந்திக்கு முன்னாடி வாங்க. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தலைவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த நாட்டுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய, இந்த ஜனநாயகத்தின் அடிநாதமாக இருக்கக்கூடியது வந்து தேர்தல். அந்த தேர்தல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸாக நடந்தால் மட்டும்தான் இங்க மக்களாட்சி நடக்கும். அதுக்கு என்ன முட்டுக்கட்டையா இருக்குதுன்னா, இந்த ஒன்றிய பாஜக தலைமை தேர்தல் ஆணையர் நியமன விவகாரத்தை தலையிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிட்டு அங்க வந்து பிரதமரும் கேபினெட் அமைச்சரும் கூட வந்து எதிர்கட்சியோட உறுப்பினர் ஒருத்தரையும் கொண்டு வந்து ஒரு தலை சார்பாக தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய வேலையில இறங்கியிருக்கு. அப்ப இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய செயல். அப்ப வந்து ஒரு தலை சார்பா ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கும் பொழுது அந்த தேர்தல் ஆணையம் எப்படி சுதந்திரமா வேலை செய்யும்? அப்ப ஆளுகின்றவர்களுக்கு சப்போர்ட்டாக தேர்தல் ஆணையம் அங்க வேலை செய்வதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதனால ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடப்பதில் சந்தேகம் இருக்கும் அப்படிங்கிறத அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு வேலையை எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த மாதிரியான வேலைகள்ல பாஜக ஈடுபடுதுன்றதை அன்றைக்கே அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ராகுல் காந்தி அவருடைய வந்து கட்சியின் மூலமாக அதன் மூலம் ஒரு அனாலிசிஸ் பண்ணி அதை ஆதாரங்களோட வெளியிட்டிருக்கிறார். அப்ப ஏன் நீங்க வந்து அட்ரஸே பண்ணலன்னு எப்படி சொல்ல முடியும்? பாஜக வந்து தேர்தல் ஆணையத்தில் தலையீடு இருக்கிறது, ஒருதலை பட்சமாக செயல்பட வைக்கிறது அப்படின்றத நாங்க தான் அன்னைக்கு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டிலே எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு ராகுல் காந்தி வந்து அதை வெளியிடும் போது அதற்கும் வந்து எங்க தலைவர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அப்ப அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கிறதுனால தான் நீங்க சொல்லக்கூடிய ராகுல் காந்தி வெளியிடப்பட்ட அந்த ஆதாரங்களுக்கு முன்பாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டாலே நாங்க பேசியிருக்கோம். அப்ப நோக்கம் சரியாக இருக்குது, அதற்கு என்ன நம்ம பண்ணணும்? இப்ப இன்றைக்கு இந்த விஷயத்துல பதிலளிக்கக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்குது. இவர் ஆதாரத்தோட சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அதை எதிர்த்து வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப இதற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்கு. அவங்க தான் அதை ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணணும். அப்ப அவங்க ஆதாரத்தோட அதை ப்ரூஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இங்க வந்து தேர்தல் நியாயமா நடக்குதா அப்படிங்கிற சந்தேகமே வந்துடும். அப்ப அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க?
இல்லைப்பா, மாநாட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையை பற்றியும் வெளியே பேசல. அவர் மாநாட்டுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசினா இப்போ பேசல, ஒரு பேரணி கூட நடத்தலை, ஒரு போராட்டம் நடத்தலை. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கொள்கை எதிரின்னு சொன்ன பிறகு அதை நீங்கள் செயல் வடிவமாக நீங்கள் காட்டணும்ல, அந்த தேவை உங்களுக்கு இருக்குல்ல, தேவை இல்லையா?
புரியுது. அது இல்லை, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அப்போ
இன்றைக்கு காங்கிரஸும் ராகுல் காந்தியும் ஒரு சில அரசியலை முன்னெடுக்கிறாங்க, புரியுதுங்களா? பாஜக ஒரு வகையான அரசியலை முன்னெடுக்கும், திமுக ஒரு வகையான அரசியலை முன்னெடுக்கும், அதிமுக ஒரு வகையான அரசியலை முன்னெடுக்கும். எங்கள் தலைவர் வந்து அவருடைய பாணியில தான் அரசியலை முன்னெடுப்பார். ராகுல் காந்தி பேரணி போறாரு அப்படின்றதுக்காக நாங்களும் பேரணி போனோம்.
அமைதியாக இருக்காங்களா?
மு க ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு போறாருன்றதுக்காக நாங்களும் வெளிநாட்டுக்கு போகணும்.
இல்லை, குறைந்தபட்சம் உங்கள் எதிர்ப்பு என்னன்றது வேணும்ல, உங்கள் எதிர்ப்பு என்னன்றது எனக்கு வேணும்ல.
உங்களுக்கு அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாமே.
எந்த வகையில் எந்த வடிவத்தில் எதிர்ப்பை காட்டுறீங்க?
ஏன் எல்லா பிரச்சனைகளுக்கும் அறிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு.
அறிக்கையை வச்சு என்ன சார் பண்ணுவீங்க?
தீர்மானங்கள் நிறைவேற்றுறோம், சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், களத்தில் போராடுறோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதற்கு தீர்வு எந்த வகையில் அமையணுமோ அதன் ரூட்டில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். பட் அவர் அதை பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி நீங்கள் பண்ணலை. அண்ணாமலை வந்து ஃப்ளைட்டில் ஏறும் போது இறங்கும் போது பேட்டி கொடுக்குறாரு, காரில் டோர் திறந்தா பேட்டி கொடுக்குறாரு, திரும்ப டோருக்குள்ள ஏறும் போது பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் ஏன் கொடுக்கலன்னு கேட்டால் எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணியான அரசு இருக்கும். இப்போ நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், செப்டம்பர்லேருந்து மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்த போகிறோம்னு சொல்கிறோம். அதற்கான ஆயத்த பணிகள் தயாராகிட்டு இருக்குது.
ஓ, அதுக்காக எல்லாத்தையும் வெயிட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
அப்போ அந்த இடத்துல போய் அந்த மக்கள் கிட்ட அந்தந்த தொகுதி பிரச்சனைகள், மாவட்ட பிரச்சனைகள், தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளும் தலைவர் பேசுவார். அப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். அவங்களுடைய பாணி அந்த பிரச்சனையை அவர் கொண்டு போய் சேர்ப்பார், மக்கள்கிட்ட பேச போறாரு. ராகுல் காந்தி பேரணி போயிட்டாரு, நீங்க ஏன் பேரணி போகல? ராகுல் காந்தி வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டாரு, நீங்க ஏன் கூப்பிடல? ஐயா ஸ்டாலின் வந்து கோட் சூட் போட்டு ஃபாரின் போயிட்டாரு, நீங்க ஏன் கோட் சூட் போட்டு போல அப்படின்னு கேட்கறது அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பாணி இருக்கும், எல்லாருக்கும் எதை எந்த நேரத்தில் செய்யறதுன்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதை அவர் செய்வார்.
இப்போ மாநாட்டில் வந்து இந்த ரேம்பாக் வந்து ஃபஸ்ட்டு மாநாட்டில் வச்சிங்க, அப்போ வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க விஜய் அவர்களை ரொம்ப க்ளோஸில் பார்க்கணும், என்ன பேச போகிறாங்க, ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இரண்டாவது மாநாட்டில் வச்ச அந்த ரேம்பாக் தான் மிகப்பெரிய தலைவலியாகவே மாநாட்டுக்கு மாறி இருக்குது. மாநாட்டின் நோக்கத்தை இதை உடச்சிருச்சுன்ற மாதிரி விமர்சனங்கள் வருது இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை, அந்த ரேம்பாக் வந்து ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணது தான். தலைவர் வந்து எல்லா ரசிகர், ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து ஸ்டேஜில் மட்டுமே இருக்கும்பொழுது அவரை நிறைய பேரால் பார்க்க முடியாது. வெறும் எல்இடி திரையரங்கில் பார்க்கணுன்றதுக்காக யாரும் அவ்வளோ தூரத்துலேருந்து அவரை பார்க்க வரப்போகிறதில்லை. எல்லாருமே அவரை கொஞ்சம் அருகாமையில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விஷயம் தான். அதில் சில விஷயங்களாக அந்த மேலே ஏறி வர்றதும் இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த பவுன்சர்கள் வந்து அவர்களை தடுக்கிறதும் இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து எந்த வகையிலும் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நம்ம நியாயப்படுத்திட்டோம், இதை அப்படி தான் செய்வோம்னா நாங்கள் எங்கேயுமே சொல்லலை. விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நடந்து அந்த இடத்துல அது செய்திருக்க கூடாது.
ஸோ பவுன்சர்கள் செஞ்சது தவறு தான்.
அவர்களுக்கும் வந்து என்ன அந்த இடத்துல கூட்டத்தை நம்ம பார்க்கும்போது அந்த கூட்டத்தில் அவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும், தலைவரை வந்து எந்த பிரச்சனை இல்லாமல் பார்க்கணும், மேலே யார் யார் வந்துடக்கூடாதுன்றது அவங்க அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ் அவங்க பார்க்குறாங்க. நம்ம அவங்க மேலேயும் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த செக்யூரிட்டி ரீசன் இம்பார்ட்டன்ட். அதே இடத்துல அந்த நிகழ்வு நடந்த உடனேயே எங்க தலைவர் என்ன சொல்றாரு, தள்ளி போய் நில்லுங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் அந்த இடத்துலயே ஆன் ஸ்பாட்ல அவர் சொல்றாரு. புரியுதுங்களா? ஸோ தலைவருக்கு வந்து அந்த நோக்கமோ இல்லை கட்சியினருக்கு அந்த நோக்கமோ யாருக்குமே பவுன்சர்ஸுக்கு வந்து இப்படி தூக்கி போடணுன்ற நோக்கமோலாம் இங்கே யாருக்கும் கிடையாது. இது வந்து ஏதோ திட்டமிடப்பட்டு ரசிகர்களை வந்து இது பண்ணக்கூடாது, தோழர்களை வந்து மேலே விடக்கூடாது, பொதுமக்களை வந்து மேலே விடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து தூக்கி அப்படிலாம் நீங்கள் வந்து சித்தரிக்கவே முடியாது. அது ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, அவ்வளவுதான். அது அடுத்த தடவை இன்னும் வந்து அது அந்த போல நிகழ்வு நடக்காம என்ன செய்யறதுன்றதை பார்ப்பாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு, ஆனால் இதை ஊதி பெரிதாகக்கூடியது தான் இங்கே நடக்கக்கூடிய அரசியல்.
இல்லை, இதை கேஸ் கொடுத்து கிட்டத்தட்ட 3 பிரிவுகளில் விஜய் அவர்கள் மேலே கூட கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஏங்க, கேஸு கொடுத்த பையன் வேற பையன், அங்கே நிகழ்வுல இருந்த பையன் வேற பையன். அந்த நிகழ்வுல இருந்த பையனை பல வீடியோக்கள் அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் ஆதாரத்தோட காட்டுறாரு. அவர் வந்ததுலேருந்து மாநாடு முடிஞ்சு திரும்ப போற வரைக்கும் என்ன நடந்தது ஆதாரத்தை காட்டுறாரு. கேஸ் கொடுத்த பையன் அந்த மாதிரி எந்த ஆதாரமும் கிடையாது. ஸோ இது போல சித்தரிப்பு வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
என்ன தேவை இருக்குன்னு நினைக்கிறேன்?
என்ன தேவை இருக்குன்னா அந்த மாநாட்டுடைய நோக்கத்தை குலைப்பது தான் தேவையே, வேற என்ன தேவை இருக்கும்? இப்போ இவ்வளோ பெரிய மாநாட்டில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது, தலைவர் பேசியிருக்கிறாரு, இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்கு அவரை பார்க்க. அப்போ அந்த கூட்டத்தை இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கு வேற என்ன பண்ண முடியும்? அப்போ இன்னொரு விஷயத்தை கையில் எடுக்கிறது. இதே தான் வந்து நம்ம அஜித் குமாரோடைய மரணத்துக்காக நம்ம போராட்டம் பண்ணோம் சென்னையில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போராட்டத்தில் ஒரு நிகழ்வு இதே மாதிரி தான் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது, பெரிய கூட்டம் கூடுது அந்த இடத்துல, அவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி அந்த போராட்டம் நடக்குது. தலைவர் கலந்துக்கிறாரு, பேசுறாரு. 24 குடும்பத்தை நாங்கள் மேடை ஏற்றுறோம், அந்த 24 குடும்பத்துக்கு நீதி கேட்குறோம். அந்த 24 குடும்பம் யாருன்னே திமுக தெரியாது முதல்ல. ஆனால் இந்த ஆட்சியில் நடந்த அவலம் தான், திமுகவுக்கு அவங்க யாரும் தெரியாது. அப்படிப்பட்டவங்களை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அவங்கள கூட்டிட்டு வரதுல அவ்வளோ சிரமங்கள் இருந்துச்சு. அவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி அவங்கள கூட்டிட்டு வரோம், மேடையில் நிற்க வைக்கிறோம், அவங்கள வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம் தமிழ்நாடு முழுக்க. அந்த இடத்துல ஒரு வேலை பண்ணாங்க. ஒரு வெளிமாநிலத்து இளைஞர் ஒருத்தர், அவர் வந்து உடல்நிலை சரியில்லாதவர், ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு நினைக்கிறேன். அவரை கொண்டு வந்து ஒரு நியூஸ் சேனலோ ஏதோ ஒரு மீடியாவோ என்ன பண்ணாங்கன்னா பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, கையில் இதெல்லாம் வச்சிருக்கீங்களே எதுக்கு, இந்த ஸ்லோகன்ஸ்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா, உங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு அவரை கேட்க வச்சு அவர் வந்து நீங்கள் அந்த வீடியோ இன்றைக்கும் இணையதளத்தை நீங்கள் பார்க்கலாம். அவர் வந்து அதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேற ஏதோ பேசுவார். அதை வைத்துக்கொண்டு இதுதான் வந்து தாவேக்காவுடைய அரசியல் புரிதல், இளைஞரோட அரசியல் புரிதல் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியில் வந்தது. அப்போ அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட தோழர்கள் வந்து அந்த இளைஞரை கூப்பிட்டு என்னன்னு விசாரிச்சு யார் என்ன அப்புறம் இந்நேரம் அவர் உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொண்டு போய் காவல்துறையிட்ட ஒப்படைச்சு இவர் எப்படி இங்கே வந்தார், எப்படி வந்து இந்த மீடியா வந்து திட்டமிட்டு அவரை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி காவல்துறை அலோவ் பண்ணுறீங்க, இவரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேருங்கன்னு சொல்லி நம்முடைய தோழர்களை நாங்கள் விட்டுட்டு வந்தாங்க. அப்போ இது போல திட்டமிடப்பட்ட வேலைகள் தான் இந்த பவுன்சர் விஷயத்துக்கு நடந்திருக்கு. அப்போ அந்த மாநாட்டோட நோக்கத்தை குலைப்பதற்கு இந்த வேலைகளை அவன் செஞ்சுட்டு இருக்காங்க. இது முதல் மாநாட்டிலேருந்து நடந்துட்டு தான் இருக்கு. யாரோ ரெண்டு பேர் குடிச்சிட்டு இருப்பான், அவனை வந்து தாவேக்காரர் தான் குடிச்சான்னு சொல்லிட்டு இவங்களும் வீடியோ எடுக்கிறது.
ஸோ அந்த நிகழ்ச்சியினோட நோக்கத்தை சீர்குலைக்க அந்த மாதிரி வேலையை நடத்த டைல்யூட் பண்ண
அவங்க அதை டைல்யூட் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் அவங்க அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கருத்தியல் ரீதியான அரசியல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. அன்னைக்கு தலைவர் கச்சத்தீவை பற்றி பேசினார், பாஜக கச்சத்தீவை பற்றி பேசிச்சா, அதுக்கப்புறம் திமுக பேசிச்சா, இன்னைக்கு எங்க தலைவர் பேசுறாரு. இன்றைக்கு இலங்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள் கச்சத்தீவை பற்றி, நேரில் போய் பார்க்குறாங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்களே அவங்க.
அதுதான் அதுக்கு யார் பதில் சொல்லணும்? அப்போ அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்றப்போ யார் பதில் சொல்லணும்? நாங்கள் ஒரு பிரச்சனை எழுப்புறோம், கச்சத்தீவை மீட்கணும்னு நம்ம கேட்கறோம், அதுக்கு இடைக்காலமாக நாங்கள் ஒரு தீர்வையும் சொல்லியிருக்கிறோம், குத்தகை கெடுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்ம சொல்லும் போது நீங்கள் வாயை திறக்கல. இன்றைக்கு மாநாட்டில் எங்கள் தலைவர் கச்சத்தீவை பற்றி பேசுறாரு, அதை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒன்றிய அரசு வந்து வலியுறுத்துறோம். வலியுறுத்தும் போது அங்கிருந்து வந்து ரிப்ளை வருது. அப்போ இதுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய இடத்துல யார் இருக்கா? அப்போ எதிர்கட்சியாக இன்றைக்கு களத்தில் செயல்படக்கூடிய தீவிரமாக முதன்மை சக்தியாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு பிரச்சனையை நாங்கள் கையில் எடுக்கிறோம்னா இன்றைக்கு அது இலங்கையிலிருந்து பேசு பொருளாக இருக்குதா இல்லையா? அப்போ இதை முன்னெடுத்து செல்லக்கூடியது யாரோட வேலை? எங்க வேலை வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போறதும், அதை மக்கள் மயப்படுத்துறதும், அந்த பிரச்சனையை பெருசாக்குறதும், மக்களுடைய கவனத்தை கொண்டு போறதும், ப்ரெஷர் கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை. அதை நாங்கள் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் வரும்போது அதற்கான தீர்வை எட்டக்கூடியது யார் கையில் இருக்கு? முதலமைச்சர் ஏன் வாயை திறக்கல? இன்றைக்கு வந்து இலங்கையில இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பேசுறாங்கல்ல, ஏன் வந்து இவர் வாயை திறக்கல முதலமைச்சர்? ஏன் ஒன்றிய பாஜக வாயை திறக்கல? ஏன் முதலமைச்சர் வந்து ஒன்றிய பாஜக கடிதம் எழுத வேண்டியதானே? இது போல வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க இலங்கையில இருந்து, நீங்க தான் முன் இதை வந்து தீர்த்து வைக்கணும், நீங்க அதற்கான எதிர்வினை ஆற்றுங்கன்னு சொல்லிட்டு ஏன் லெட்டர் எழுதல? மற்றதெல்லாம் வாய்க்கிலேயே பேசுறாருல, ஏன் அதை செய்யல? அப்போ ஒரு பிரச்சனைக்கான வேவை வந்து நாங்கள் உருவாக்குறோம், நாங்கள் அதை பேசுறோம், அது ரிஃப்ளெக்ஷன் வருது. அப்போ அதை கையில் எடுத்துக்கொண்டு அதை செய்ய வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஆட்சியாளர் இருக்கிறாங்க. செய்யலைன்னா 26க்கு அப்புறம் நாங்கள் செய்ய போறோம். அதற்கான என்னென்ன முடிவுகள் எடுக்க முடியுமோ, அதற்கு என்ன வகையான முன்னெடுப்புகள் எடுக்க முடியுமோ அதை நாங்கள் செய்வோம். ஆக்கப்பூர்வமாக, அரசியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ எந்த வகையில நம்ம அதை வந்து செய்ய முடியுமோ அதை நம்ம செய்வோம். ஏன் இவங்க செய்யல? அப்போ அந்த அதிர்வலையை நாங்கள் உண்டாக்கும் போது அதை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை இவங்க செய்ய முடியல, எதுக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க? அது செய்யணுமா இல்லையா?
இன்னொரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, அரசியல் நாகரிகமே தெரியாதவர் விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா காரணம் பார்த்தா ஸ்டாலின் அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது. ஒரு புது மேடையில் ஒரு தமிழ்நாடு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கிறாரு, நமக்கும் உங்களுக்கும் அவர் தான் முதல்வர், நமக்கு அவர் தான் முதல்வருங்கிற பட்சத்தில் அவர் அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி பேச வேண்டிய தேவை இருக்கா?
அங்கிள்னு தகாத வார்த்தையா?
எதுக்கு சொல்லணும் அதை? என்ன என்ன தேவை இருக்குது அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய தேவை என்ன?
சரி, அப்பான்னு சொல்றதுக்கான தேவை என்ன இருக்கு?
அது அதுக்கு கவுண்டர் அட்டாக் ஆகுது.
இப்போ அப்பான்னு பிராண்டிங் பண்றதுக்கான இல்லைங்க, நான் பொதுவாக கேட்குறேங்க, நீங்கள் அப்பான்னு சொல்லிக்கிறீங்கல்ல, அந்த பிராண்டிங்க்கு என்ன தேவை இருக்கு?
அந்த மாணவிகள் அங்கே இருந்த பெண்கள் சொன்னாங்க, அப்பான்னு சொன்னாங்க அப்படின்னு தான் ஒரு
இப்போ கலைஞர் ஐயாவை வந்து எல்லாரும் கலைஞர்னு சொல்கிறாங்க, இல்லை கலைஞர் தாத்தான்னு சொன்னாங்கன்னா அது மக்கள் விருப்பப்பட்டு அவர் வந்து விரும்பி அதை செஞ்சாங்க. இன்றைக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மானு கூப்பிட்டாங்கன்னா அது மக்களாக வந்து அவங்க விரும்பி அந்த மாதிரி கூப்பிட்டாங்க. இப்போ இவர் யார் விரும்பி அப்பான்னு கூப்பிட்டாங்க? இவர் எதுக்கு அந்த பிராண்டிங் பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? யாராவது விரும்பி ஒரு அப்பான்னு கூப்பிட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவர் அந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி யாராவது அவர் அப்பான்னு கூப்பிட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மீடியாவில் தானே இருக்கீங்க, யாராவது அப்பான்னு கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அப்போ அவர் வீடியோ போட்டதுக்கப்புறம் அதை பிராண்டிங் பண்ணுறாரு. அப்போ திட்டமிட்டு நீங்கள் இல்லாத ஒன்றத்தை பிராண்டிங் பண்ணுறது கூட பொறுத்துக்கலாம், ஆனால் அதற்கான வேலைகளை கொஞ்சமாக செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்பான்னு உங்களை பிராண்டிங் பண்ண தெரிஞ்சவர் அட்லீஸ்ட் அப்பாவா கொஞ்சமாவது நடந்திருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நடந்துக்கல. சமீபத்தில் இப்போ கூட அப்பா பண்ண வேலை ஒன்று வெளியே வந்துருக்கு பார்த்தீங்களா? அதாவது எப்படி தேர்தல் வாக்குறுதியில் வந்து மேடைக்கு மேடை நீங்கள் கடந்த 4 வருஷத்தில் பார்த்தா தெரியும், தேர்தல் வாக்குறுதியில் 99% நிறைவேற்றி விட்டோம், 95%, 90% அப்படின்னாங்க. இப்போ சமீபத்தில் வந்திருக்குது 354 வாக்குறுதிகள் என்னவோ நிறைவேற்றி இருக்கிறோம் 505லன்னு சொல்லி.
ஆமாம்,
ஏன் குறைஞ்சிக்கிட்டே வருது? இது அப்பா பண்ணுற வேலையா?
394.
சம்திங் ஏதோ ஒன்று. 505 எங்கே இருக்குது, 394 எங்கே இருக்குது? அப்போ இது அப்பா பண்ணுற வேலையா? 99% நிறைவேற்றிட்டோம் நீங்கள் அன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 90% நிறைவேற்றிட்டோம் அப்படின்னீங்க. இப்போ 394ன்றீங்க. இன்னொரு 3 மாதம் போச்சுன்னா 300க்கு வந்துருமா? இப்படி உங்கள் ஒன்றிய ஓனர் வந்து 400, 200, 350, 300 அப்படின்னு வந்த மாதிரி நீங்களும் வரீங்களா? அப்போ இது அப்பா பண்ணுற வேலையா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேட்குறேன். மக்களை இப்படி தான் ஏமாற்றுவாங்களா? நீங்கள் இப்படி ஏமாத்தாமல் இருந்திருந்தீங்கன்னா தாராளமாக மக்களே வந்து மனம் விரும்பி உங்களை அப்பான்னு கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து 5 ஆண்டு காலம் மக்களை ஏமாத்திருக்கீங்களே, எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க? அப்போ நீங்கள் அப்பான்னு பிராண்டிங் பண்ணுறீங்க,
அந்த பிராண்டை உடைக்க நீங்கள் அங்கிள் சொல்கிறீங்களா?
அது பிராண்டே கிடையாது. நாங்கள் ஏன் உடைக்க போகிறோம்? மக்களே உடைச்சிருவாங்க. நீங்கள் உங்களை அப்பான்னு கூப்பிடுறீங்கன்னு விருப்பம், உங்களுக்கு விருப்பப்பட்டது நீங்கள் அப்பான்னு கூப்பிடுறீங்க. சரி, நாங்கள் உங்களை அங்கிள்னு சொன்னா என்ன தப்பு? அங்கிள்ன்ற வார்த்தை என்னங்க தப்பு? முதல்ல ஏன் அங்கிள்னு சொன்னா என்ன தப்பு?
அப்பான்னு பிராண்டிங் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதோ தவறாக படுது அப்படின்னா, இப்போ தாய்மாமன் பிராண்டிங் பண்ணுறது மட்டும் சரியாக இருக்கா உங்களுக்கு?
மாமான்ற மக்களோட பணத்தில் நாங்கள் மக்கள் பணத்தில் ஏமாத்திட்டோம்.
மக்கள் அப்படி கூப்பிட்டாங்களா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வரும், மக்கள் அப்படி கூப்பிட்டாங்களா?
ஆமாம், மக்கள் பணத்தில் வந்து சூறையாடி அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு அந்த மக்களையே ஏமாற்றிட்டு நாங்கள் இந்த மாதிரி பிராண்டிங் பண்ணோமா? மக்கள் மத்தியில் பிராண்டிங் பண்ணிட்டோமா? எங்கள் தலைவரை வந்து இன்றைக்கு எங்கள் அலுவலகத்தை வந்து சந்திக்கிறவங்க பொதுமக்கள், திரைப்படத்தில் இருக்கும்போது ரசிகர்களாக வந்து சந்திச்சவங்க எல்லாருமே எங்கள் தலைவரை வந்து ஒரு அண்ணன் தான் சொல்லி கூப்பிட்றாங்க. எத்தனை பெண்கள் வந்து இளம் பெண்களும் மாணவிகளும் அண்ணன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எஜுகேஷன் அவார்ட்ஸ் வாங்குற இடத்துல எத்தனை பேர் எங்கள் அண்ணன் தளபதி, எங்கள் அண்ணன் தளபதினு சொல்கிறாங்க.
இப்போ தாய்மாமன் பிராண்டிங் எதுக்கு அப்போ?
ஏமாங்க, ஏங்க ஒரு இளம் பெண் இருக்காங்க, எங்கள் தலைவர் அண்ணன்னு கூப்பிட்றாங்க, பாஸ்தா பொடிறாங்க. ஒரு தாய்மார் இருக்காங்க, எங்கள் தலைவர் அண்ணன்னு கூப்பிட்றாங்கன்னா அப்போ அவங்க பிள்ளைக்கு தாய்மாமா தானே அவரு?
இல்லை, இப்போ முதல்வர் அப்பான்னு சொல்கிறது, நான் மறுபடியும் முதல்வர் அப்பான்னு சொல்கிறது உங்களுக்கு பிராண்டிங்காக இருக்குது அப்படி சொல்கிற.
அன்பின் அடிப்படையில் தாய்மாமான்னு சொல்றது வேற.
அப்போ அப்பான்னு கூப்பிட்றது அன்பின் அடிப்படையில் கூப்பிடலையா அவங்க?
அதை தான் சொல்கிறேன்.
எப்படி எந்த அளவுகோலை வச்சு அளக்குறீங்க நீங்கள்?
அவர் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி யாராவது அப்பான்னு கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
இப்போ நீங்கள் தாய்மாமன் சொல்கிறது மாதிரி யார் சொன்னது?
வாங்க காட்டுறேன் நான். எஜுகேஷன் அவார்ட்ஸ் எடுத்து பாருங்க, கடந்த ஆண்டுகள் எடுத்து பாருங்க, எத்தனை பேர் அண்ணன் சொல்லி பேட்டி கொடுத்தாங்க எடுத்து பாருங்க. எத்தனை யூடியூப் சேனல்ல வந்திருக்குது தலைவர் எங்க அண்ணன், தளபதி எங்க அண்ணன் சொல்லி எத்தனை பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, எத்தனை பெண்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப அண்ணன் அவன் கிளைம் பண்ணும்போது அவர் தாய்மாமா இல்லையா அவங்க குழந்தைக்கலாம்? அதை தான் அவர் சொல்றாரு. நீங்க அந்த மாதிரி காட்டுங்களேன், அப்பான்னு கூப்பிட்டதை காட்டுங்க. ஸ்டாலின் அவர்களை வந்து அவர் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அப்பான்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு காட்டுங்க பார்ப்போம். பப்ளிக் எத்தனை பேர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. மனசாட்சி தொட்டு நம்ம பேச வேண்டாமா? நீங்க மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுட்டு மக்களுக்கு எதையுமே செய்யாம ஆட்சி அதிகாரத்தை ருசிச்சுட்டு நீங்க அப்பான்னு பிராண்டிங் பண்ணலாம். நான் உங்களை அங்கிள்னு சொல்லக்கூடாதா? ஏன் அங்கிள்னா என்ன தப்பு? மாமா தாய் மாமாவா இருந்துட்டு போங்க, நீங்களும் மாமாவா இருந்துட்டு போங்க. யார் வேணான்னு சொன்னா மக்கள் ஏத்துக்கிறாங்களான்றதான பிரச்சனை. உங்களை ஏத்துக்க மாட்டாங்கல்ல. இதுல என்ன வந்து மத்த யார் பேசியிருக்கிறது? நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது. அண்ணாமலை அவர் பேசுறாரு இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது அப்படின்னு. அதே அண்ணாமலை எடப்பாடி என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? எடப்பாடி அவர்களை பார்த்து என்னென்ன வார்த்தையை பயன்படுத்திருக்காரு தெரியுமா? இதே ஒரு பிரஸ் மீட்ல அவர் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? தகாத வார்த்தை, டபுள் மீனிங்ல இருக்க ஒரு வார்த்தையை பேசினார் தெரியுமா அவர் அண்ணாமலை அவர்கள்? அவருக்கு வந்து முதல்ல வந்து இந்த மாமான்ற விஷயத்துக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கான ஏதாச்சும் தகுதி இருக்குதா அவருக்கு? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்த்தரமான வார்த்தைகளெல்லாம் பிரஸ் மீட்டிங்கால பேசிட்டு எடப்பாடி அவர்களை பார்த்து நீங்கள் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் வந்து மாமான்ற வார்த்தை வந்து உங்களுக்கு எப்படி தகாத வார்த்தையாக தெரியும்னா, இப்படிலாம் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாமான்ற வார்த்தை மட்டும் இல்லை, எல்லா வார்த்தையும் அவருக்கு தப்பாக தான் தெரியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தான் சீமானவர்கள் கடுமையாக உங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சார். அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்து ஜங்கிள் ஜங்கிள் கத்துன்னு பேசினதா இருக்கட்டும், ரொம்ப தொடர்ச்சியாக அவங்களை தாக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த மரங்களின் மாநாடு நடத்தும் போது கூட புலிகள் வந்தோடனே இங்கே ஒரு அணில கூட காணன்ற மாதிரி அவ்வளோ கடுமையான விமர்சனம். இப்போ நீங்கள் அதை நியாயப்படுத்திங்கன்னா இப்போ இதுவும் நியாயம் சரிதானே அப்படிங்கிற மாதிரி கடந்து போக வேண்டிய தேவை இருக்கும்ல உங்களுக்கு, உருவாகும்ல.
ஒரு விஷயத்தை மிக தெளிவாக நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
மக்கள் சேவை,
மக்கள் சேவை செய்கிறது, ஆட்சி அதிகாரத்தை வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி சேவை செய்கிறது. இப்போ எல்லாருமே அதுக்கு தானே கட்சி தொடங்குறாங்க. நாம் தமிழர் கட்சி எதுக்கு தொடங்கப்பட்டுச்சு? அதுக்கு தானே தொடங்கப்பட்டுச்சு. மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் எதுக்கு தானே கட்சி தொடங்குறீங்க, அதுக்கு தானே கட்சி நடத்துறீங்க. அப்போ அந்த இடத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம்னு சொல்லி தானே நீங்கள் வந்து எல்லா தேர்தலையும் சந்திக்கிறீங்க. அப்போ உங்களுடைய கேள்வியும் உங்களுடைய எதிர்வினையும் யாரை நோக்கி இருக்கணும்?
திமுக நோக்கி இருக்கணுமா?
ஆமாம், பின்ன ஆட்சியாளர்கள் அவங்க தானாங்க. அப்போ ஆட்சியாளர்களை நோக்கி நீங்கள் எதிர்க்காம எங்களை நோக்கி எதிர்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட டைம் வேஸ்ட்டு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுடைய வேலையை நாங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் ஆட்சியாளர் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். இங்கே மாநிலத்தில் திமுகவையும் ஒன்றியத்தில் பாஜகவையும் நாங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். நாங்கள் மிக தெளிவான நோக்கத்தோட பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் நோக்கத்தில் இவங்க எங்களை பார்த்து வர கொள்கை தெரியுமா கொள்கை தெரியுமான்னு கேட்குறாங்க. முதல்ல அவங்களுக்கு எந்த நோக்கத்தில் வந்திருக்காங்க ஞாபகம் இருக்குதா? நீங்கள் வந்த நோக்கம் ஞாபகம் இல்லாமல் நீங்கள் யார் யாரையும் எதிர்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாரையும்?
அவங்க கேள்வி நியாயம் தானே. மாநாட்டில் கூட கொள்கை பற்றியான விளக்கம் எதுவுமே கொடுக்கலல்ல விஜய் அவர்கள்.
எங்க முதல் மாநாட்டிலேயே அவ்வளோ தூரம் கொள்கையை பற்றி விளக்கியாச்சு, எங்களுடைய கோட்பாடுகளை சொல்லியாச்சு, கொள்கை தலைவர்களை பற்றி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப இவங்க கேட்குறாங்கன்னு நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? மக்கள் மத்தியில் பேசுகிறோம், கொள்கை விளக்க கூட்டங்கள் நடத்துகிறோம், கொள்கைகளை சொல்கிறோம். எங்கள் கொள்கை எதிரி பாஜகன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதற்காக சொன்னோம்? மதச்சார்பற்ற சமூக நீதின்ற கொள்கையில நாங்கள் பயணிக்கிறோம். மதச்சார்பின்மைக்கு பாஜக என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு மதத்தையே வந்து இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மதமாக மாற்றக்கூடிய அளவில் இன்னைக்கு பாஜக வேலை செஞ்சுட்டு இருக்கு. நாங்கள் மதச்சார்பின்மை பேசுகிறோம், மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையில் நாங்கள் பேசுகிறோம். அப்போ எங்களை கொள்கை எதிரி பாஜகன்னு நம்ம சொல்கிறோம். மிக தெளிவாக கொள்கையில நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அதை சொல்லுங்க. நாம் தமிழரோட நோக்கம் என்ன? நீங்க ஆட்சியாளர்கள் எதுக்கு தானே வந்திருக்கீங்க? மக்கள் விரோத ஆட்சி எதிர்த்துட்டு உங்க ஆட்சி அமைக்கணும் தான் நீங்க போராடுறேன்னு சொல்றீங்க. அப்போ உங்க கேள்வி யாரை நோக்கி இருக்கும்? இதுக்கு நாங்க ஏன் பதில் சொல்லணும்?
இப்போ உங்களை எதிர்க்கிறது தப்புன்றீங்களா இல்லை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அவங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுடைய நோக்கத்தின்படி நீங்க நிக்கிறீங்களான்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும்.
நீங்களும் திராவிடத்தை பற்றி பேசுறீங்கல்ல, பெரியாரை பேசுறீங்கல்ல, அப்போ உங்களை எதிர்க்க தானே செய்வாங்க.
ஏன் பெரியாரை பேசினாலே திராவிடமாங்க?
ஓ இல்லையா?
நாங்கள் என்ன சொல்றோங்க, பெரியாருடைய கொள்கைகளில் பெண் விடுதலை கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், பெண் உரிமை கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அப்போ
நாங்கள் அதுவே வந்து பெரியாருடைய வந்து கடவுள் நம்பிக்கை கொள்கை மீது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்கள் எதற்காக தந்தை பெரியாரை எங்களுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கோம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோமே. பெண் விடுதலைக்காக பெண் உரிமைக்காக அவர் போராடி இருக்காரு, நாங்கள் அதை எடுத்துக்கிறோம்னு சொல்றோம். தெளிவாக சொல்லிட்டு தான் நாங்கள் வரோம். எந்த இடத்துலையும் நாங்கள் சொல்லாமல் வரலையே.
சரி, முதல்வர் அவர்கள்ட்ட பேட்டி கேட்குறாங்க, அதாவது இது மாநாடு பற்றி கேட்கும்பொழுது இல்லை அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைக் தன்னு தட்டி விட்டு போகிறார்ல. இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு பொருட்டாக உங்களுக்கு ஒரு எதிரியாகவே அவங்க பார்க்கலையோ?
அவர் தான் மிகப்பெரிய பேட்டி கொடுத்துருக்காரு, பார்க்கலையா நீங்கள்? நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு முதலமைச்சர், மக்கள் முதலமைச்சராக என்னை ஆக்கியிருக்கிறாங்க, மக்கள் கொடுத்த பொறுப்புன்றதை கூட உணராமல் என்னை வந்து ஒருமையில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு அவர் பேர் சொல்றதுனால அவ்வளோ தூரம் பேசியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? பாவங்க, என்ன பண்ண முடியும் அவரால்? அவ்வளோதாங்க பண்ண முடியும்.
இப்போ அதை பிடிச்சிட்டு தானே சீமான் அவர்களும் உங்களை போட்டு இந்த அளவுக்கு கடுமையாக தாக்குறது தேவை இருக்குது.
அதான் சொல்லிட்டோமே, வந்த நோக்கத்தை மறந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு பாதையில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் அந்த மாதிரி ஓட முடியாதுல்ல. எங்களுடைய நோக்கம் கரெக்டாக இருக்குது. ஆட்சியாளர்கள் தான் நாங்கள் வந்து இங்கே பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்கள் விரோத ஆட்சி நாங்கள் எதிர்க்கிறோம். அதை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்கும். நாங்கள் சரியான திசையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த திசையில் ஓடுறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு வாங்க.
இப்போ இந்த சமீபத்தில் ஒரு 4 நாள் முன்னாடி இந்தியா டுடேவுடைய அறிக்கை வெளியாந்துச்சு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு மக்களவைத் தேர்தல் வச்சா அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறும், திமுக கூட்டணிகள் வெற்றி பெறும். அந்த வெற்றிக்கு காரணம் தாவேக்காவாக இருக்கும். காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட கூட்டணி கிடையாது, வாக்குகளை பிரிப்பாங்க, அப்போ இயல்பாகவே திமுக வெற்றி சாத்தியப்படும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் நடக்குமான்னு கேட்டால் அது சும்மா ஒரு டெமோவானா எடுத்துக்கலாமே தவிர அதில் இல்லை. ஆனால் பட் தாவேக்காவினுடைய இந்த நீங்கள் சொன்னது போல நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறோம்னா ஒரு கூட்டணி இல்லை, யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் ஈஸியாக நீங்கள் விமர்சனம் வர மாதிரி திமுக பி டீம் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் நீங்கள் சொல்லவே முடியாது. இன்னைக்கு எத்தனை கட்சிகள் வெளியில் வந்து தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும். இன்னைக்கு காங்கிரஸுடைய கூட்டங்களில் வந்து தவெக கூட போகலான்ற கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளுடைய கூட்டங்களில் கூட வந்து தவெக கூட ஏன் நம்ம சேரக்கூடாதுன்ற கேள்விகள் எழுப்பப்படுது. இவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்குது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே சலசலப்பு இருக்குது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளே அதிருப்தியில் இருக்கிறாங்க திமுக மேலே. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் இப்போவே வந்து முடிவாயிடணும் அப்படின்னா எப்படி முடியும்? இப்போ அடுத்து எங்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் இருக்குது. மக்கள் சந்திப்பு நிகழ்வு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி வேணா மாறலாம். அந்த இடத்துல நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு 6-7 மாதம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளே என்ன அவசரம்? அதுக்குள்ளே ஏன் முடிவை சொல்லணும்? இன்றைக்கு வந்து இப்போ 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடியே எத்தனையோ கருத்து கணிப்புல வந்து எங்களுக்கு 20% வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் எங்கள் கட்சி ஆதரிப்பவர்கள், எங்கள் கட்சிக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அவருடைய வாக்கு கருத்து கணிப்புலேயே வந்து 20% மேலே வாக்குகள் இருக்குன்றாங்க. அப்போ மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுக்கு அப்புறம் அது இன்னும் அதிகமாகும். அதுதான் நாங்கள் மிக தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம். வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறோம்.
மக்கள் சந்திப்புக்கு ஒரு வாகனத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி செய்தி ஊடகங்கள்லாம் 2 நாளாக போட்டுட்டு இருந்தேன். பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி 4 பக்கம் கேமரா, ஏன் இவ்வளோ பாதுகாப்போட என்ன அப்படின்னு போகணும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த வாகனத்து மேலே ஏறி குதிச்சாங்கிறதுனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்றதால இப்படி பண்ணுறாங்களோ?
எல்லா கட்சியிலுமே நீ வாகனங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிரச்சார வாகனங்கள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பார்த்தது இல்லையா? எத்தனையோ கட்சிகளில் இந்த மாதிரி பிரச்சார வாகனங்கள் இருக்குது. அப்போ அவங்களாம் எதுக்கு பயன்படுத்தினாங்க? இது வந்து பொதுவாக எல்லா அரசியல் தலைவர்களும் பயன்படுத்தக்கூடிய பிரச்சார வாகனம் தான்.
இல்லை, இப்போ விஜய் அவருடைய வாகனத்தை மட்டும் இவ்வளோ கடுமையாக செய்திகள் ஊடகங்கள் போடுறது, விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்போ ஏதோ ஒன்று நடந்தது போய் தானே வந்திருக்குது.
அந்த செய்தி கடைக்கு அந்த செய்தியை போட்டால் அவங்களுக்கு விளம்பரமாகுது போடுறாங்க. இன்றைக்கு வந்து ஐயா mk stalin அவர்கள் வந்து ஒரு வாகனம் வச்சிருக்காருன்னு போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஐயா mk stalin அவர்கள் வந்து நீங்கள் ஃபாரின் போய் கோட் சூட்டில் ஃபோட்டோ போடுறாங்க, நீங்கள் எதனா பார்த்தீங்களா? என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அவர் வந்து இத்தனை கம்பெனிகள்லேருந்து நான் முதலீடு கொண்டு வந்துட்டேன், அந்த கம்பெனியோட பேராவது நமக்கு ஞாபகம் இருக்குதா? யாராவது சொல்ல முடியுமா? திமுக காரங்களுக்கே தெரியாது. அப்போ அந்த நியூஸ் எல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. எங்கள் தலைவரை பற்றி செய்திகள் போட்டால் எல்லாரும் பார்க்குறாங்க, ரீச் ஆகுது. இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, இந்த மாநாடோடைய டிஆர்பி வந்து கடந்த ஆண்டுகளை செக் பண்ணும்போது மிக அதிகமான ஒரு டிஆர்பியில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன செய்திகள் கிடைக்குது, எங்க தலைவரை பத்தி என்ன செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு பாக்குறாங்க.
3 மடங்கு அதிகமாக.
சில நேரங்களில் அவங்களாவே ஸ்பெகுலேஷன்ல சில செய்திகள் போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக்கொண்டு அவங்க வந்து இது வந்து அவங்களுடைய ஒரு விளம்பரத்திற்காக அவங்க பண்றது பல விஷயங்கள் அது நடந்துகிட்டு இருக்குது. எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து இது போன்ற வாகனங்கள் வச்சிருக்கிறாங்க, பயன்படுத்துறாங்க, பிரச்சாரத்துக்கு போறாங்க. அதெல்லாம் வந்து நீங்க பேச மாட்டோம். எங்க தலைவர் பயன்படுத்த மட்டும் பேசுறோம் அப்படின்னா அது விளம்பரத்தில் வந்து அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த மாதிரியான விளம்பரமாக அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க தவிர்த்து இதுல வேற யோசிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா தலைவர்களும் பயன்படுத்துறது தானே.
ஸோ இப்போ கன்க்ளூஷன் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசக்கூடிய கோர் பாலிடிக்ஸ் எல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களை மையப்படுத்தி நகருதா அப்படி.
அதுதான் நடக்குது. அவர் என்ன கோர் பாலிடிக்ஸ் பேசுறாரு, என்ன சொல்யூஷன் சொல்றாரு, என்ன வந்து அடுத்த கட்ட நகர்வுகளை வைக்கிறாரு, சட்ட ரீதியாக போராட்டங்கள் என்ன பண்றாரு, தீர்மானங்கள் மூலியமாக என்ன வலியுறுத்துறாரு, அவர் வந்து எல்லா விஷயங்களையும் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். எல்லா விஷயங்களுக்குமே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வெறுமே வந்து குற்றம் மட்டும் சாட்டாம அதுக்கு ஒரு சொல்யூஷன் சேர்த்து சொல்றாரு. இப்ப சமீபத்தில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த வரிகள்லாம் 50% உயர்த்தப்பட்ட போது அதற்கான அறிக்கையை கொடுக்கும்போது எவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஒரு 11 பாயிண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன நல்லா செய்யலான்றத வந்து ஒரு சொல்யூஷன் அவர் சொல்லியிருந்தார். அப்போ ஒரு சஜஷன் சொல்றாரு, நீட் தேர்வுக்கு ஒரு சஜஷன் சொல்றாரு, கச்சத்தீவுக்கு ஒரு சஜஷன் சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையுமே அந்த சொல்யூஷன் பேஸ்டாக அவர் கொண்டு போகணும்னு நினைக்கிறார். அதை பற்றி இங்க விவாதம் நடக்கிறது கிடையாது. எந்த ஆட்சியாளர் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை நாங்கள் சொல்லும் போது அதை வந்து குத்தகைக்கு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க, நிரந்தர தீர்வு கச்சத்தீவை மீட்பது, இடைக்கால தீர்வாக குத்தகைக்கு எடுத்தாலும் மீனவர்கள் பாதிக்கப்படாம வந்து அதற்கான பணிகளை செய்யுங்கன்னு சொன்னோம். அவர் சொல்லி கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே ஆக போகுது. ஏற்கனவே அதை சொல்லிட்டார் அவர். அப்படி சொல்லும்பொழுது அதை பற்றி விவாதம் குறைந்தபட்ச அளவு இந்த அரசு அனைத்து கட்சி கூடி விவாதம் நடத்திருக்கா? கச்சத்தீவை மீட்பதற்கு என்ன பண்ணலாம்னு பேசியிருக்கிறாங்களா? இல்ல குத்தகைக்கு எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பேசியிருப்பாங்க. செய்யுங்க செய்யாதீங்க அது ரெண்டாவது விஷயம். முதல்ல அந்த டிஸ்கஷன் நடந்திருக்குதா? நீங்க ஒன்றிய அரசு கிட்ட மாநில அரசு பேசியிருக்குதா? இப்படி ஒரு சொல்யூஷன் சொல்றாங்களே, இதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு எங்கேயாவது பேசியிருக்காங்களா? ஏதாவது தரவுகள் இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்போ இது போன்ற விஷயங்களை சொல்லும்போது இதெல்லாம் திட்டமிட்டு மூடி மறைச்சிட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பெருசாக்கி அதை விளம்பரப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த மக்கள் பிரச்சனையை அவர் கொடுக்குற சொல்யூஷன் எல்லாத்தையும் டைல்யூட் பண்றீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த யோசனையும் வராது, வந்தாலும் நீங்க செய்ய மாட்டீங்க. அப்போ ஒருத்தர் சொல்லும்போது அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்க இவ்வளவு வேலை பண்றீங்க. பட் மக்கள்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தலைவர் சொல்றது நேரடியாக மக்களை ரீச் ஆகுது, மிக சிறப்பாக அது போயிட்டு இருக்கு.
ஓகே, 2026 பயணம் வேற ஆரம்பிக்க போறாரு. 2026 காலம் எப்படி அமைய போகுதுங்கிறத அடுத்த அமர்வில் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.